அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவ் லாவடி கருப்பசுவாமி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, நிஷ்கல யோகம் மற்றும் புதையல் யோகம் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒருவர் ஜாதகத்தில் இந்த நிஷ்கல யோகம் மற்றும் புதையல் யோகம் எப்பொழுது ஆரம்பிப்பது என்பதுதான் மிகவும் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் தரக்கூடியது தான் இந்த நிஷ்கல யோகம், புதையல் யோகமாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மகா திசை தாங்க இந்த நிஷ்கல யோகம். எதிர்பாராத பணவிரவு, லாட்டரி மற்றும் வீடுகளில் கிடைக்கக்கூடிய புதையல் மற்றும் எதிர்பாராத ஏதாவது ஒரு சக்தி ஆன்மீகத்தில் மற்றும் மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு இந்த நிஷ்கல யோகத்தில் இருக்கிறது. இந்த நிஷ்கல யோகம் எப்பொழுது வேலை செய்யும் என்றால், நம்ம மகர லக்னம் மற்றும் சிம்ம லக்னத்திற்கு இந்த நிஷ்கல யோகம் வேலை செய்யும். இந்த மகர லக்னத்திற்கு 4க்குரியவரும் செவ்வாயும் 10க்குரிய சுக்கிரனும் இந்த திசையில் நிஷ்கல யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது செவ்வாய் 4க்குரியவரும் லக்னத்திற்கு சுக்கிரன் 10க்குரியவரும் இவர்களுடைய திசையில் வேலை செய்யும். செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தியிலும் மற்றும் சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தியிலும் வேலை செய்யும். செவ்வாய் திசை என்றால் 7 வருஷமும் சுக்கிர திசை என்றால் 20 வருஷமும் இந்த திசையில் உங்களுக்கு எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த கிரக அமைப்பு. மேலும் எதிர்பாராத விதமான கேரளா லாட்ரி மற்றும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய லாட்ரி முதலிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. உங்கள் வீடுகளில் ஏதேனும் புதையலை தோண்டினால் கிடைக்கும். மேலும் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சக்திகள் உங்களுக்கு வந்து சேரும். யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய சக்திகள் கிடைக்கும். அதே போல் பார்த்தேன் என்றால் சிம்ம லக்னத்திற்கு இந்த யோகம் இருக்கிறது. சிம்ம லக்னத்திற்குரிய 4க்குரிய செவ்வாய் வருவார். இது சிம்ம லக்னம் 1 2 3 4 விருச்சகம். அதே போல் பார்த்தீங்கன்னா 10க்குரியவர் இங்கே சுக்கிரன் வருவார். இந்த இடத்துலையும் 1 2 3 4 5 6 7 8 9 10 இவருடைய திசையிலும் இப்படி சிம்ம லக்னத்திற்கு இந்த நிஷ்கல யோகம் வேலை செய்யும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாட்டரி மற்றும் முதலிய ஏதாவது விதமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டத்திற்கு உங்களுக்கு தரக்கூடிய தெய்வம் யார் என்று கேட்டால் செவ்வாய்க்குரிய அதிபதியாகிய நமது முருகப்பெருமான் ஆவார். பழனி முருகன் உங்களுக்கு இந்த வேலையை செய்வார். அதே போல் ஸ்ரீரங்க பெருமாள் ரங்கநாதர் சுக்கிரனுடைய அதிபதி உங்களுக்கு இந்த யோகத்தையும் தருவார். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நிஷ்கல யோகம் புதையல் யோகமாகும். நீங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது.
பழனி முருகனையும் ஸ்ரீரங்கநாதரையும், அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளையும் நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் இந்த யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். குறிப்பாக மகர லக்னம் சிம்ம லக்னத்திற்கு மிக அதிகமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது இந்த யோக அமைப்பாகும். செவ்வாய் திசையில் 7 வருடங்கள் உங்களுக்கு எதிர்பாராதமான பணவரவு, அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதே போல் சுக்கிர திசையிலும் உங்களுக்கு எதிர்பாராத விதமான 20 ஆண்டுகள் உங்களுக்கு பணவரவு, அதிர்ஷ்டம் இது எல்லாமே கிடைக்கும். இந்த யோகத்தை ஆக்டிவேட் செய்ய நீங்கள் செல்ல வேண்டிய இடம் பழனி முருகன் செவ்வாய்க்கு, சுக்கிரனுக்குடைய ஸ்தலம் நம்ம ஸ்ரீ ரங்கநாதரை பார்த்தாலே இந்த யோக பலன் உங்களுக்கு வேலை செய்யும். நம்மிடத்தில் ஜாதகம் மற்றும் குறிப்புகளை பார்க்க கீழே உள்ள நண்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு ஜாதகம் கணித்து தரப்படும். அனைவரும் நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்கிறோம். சிவாய நம. நமச்சிவாய.